சீமானோட அரசியல் அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா மக்கள் அதாவது கொஞ்சம் எலெக்ஷன் இருக்கிற நேரத்துல வந்து எல்லா கட்சி தலைவர்களுமே போய் மக்களை போய் சந்திக்கிறாங்க. ஆனா இவர் வந்து நான் மரங்களுக்கு மாநாடு நடத்துறேன், நீர்களுக்கு மாநாடு நடத்துறேன், இந்த மாதிரி சொல்லி போடுறாங்க. இந்த மாதிரி மாநாடு நடத்துறதுனால ஆளுங்கட்சிக்கோ இல்லை எதிர்கட்சிக்கோ ஏதாவது அதாவது நெருக்கடி கொடுக்குற மாதிரி எந்த ஒரு சம்பவமே கிடையாது. மரங்கள் வந்து ஓட்டு போடுறது கிடையாது. மரங்களுக்கு இப்போ மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கி கிடையாது. அவங்களுக்காக நம்ம பண்ணி என்ன நன்மை வந்து சமூகத்துல என்ன முன்னேற்றம் ஏற்படுற போது?
இல்லை, என்னன்னா அண்ணன் வந்து இதில் நீங்கள் சொன்னதுலேயே ஒரு மாற்று கருத்து எனக்கு இருக்கு. என்னன்னா அண்ணன் வந்து ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்காம இந்த மாநாடெல்லாம் இருக்குன்னு இல்லை. அண்ணன் வந்து வாரத்துக்கு மூணு இடத்துல கூட்டங்கள் நடத்திட்டு இருக்காரு.
ஆமா.
அந்த கூட்டத்தில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த சூழலியல் சார்ந்து இருக்கும். இங்கே மக்கள் வந்து முதல்ல வாழணும்னா சூழலியல் பாதுகாக்கப்படணும், அதுக்காக அண்ணன் பண்றாங்க.
ஓகே. அது கண்டிப்பா.
ஆனால் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் அண்ணன் பெரம்பலூர் வராங்க. பெரம்பலூர் வந்து எதுக்காக வராங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல நடந்த முறைகேடால மாணவர்கள் இளைஞர்கள்லாம் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. அப்போ அதை சரி செய்யணுன்றதுக்காக தான் பெரம்பலூர்ல வராங்க. இங்கே ஒன்றும் மரங்கள் மாநாடோ எதுவும் நடத்தல. அப்போ இந்த மாநாடுங்கிறது ஒரு அரசுக்கு கொடுக்குற ஒரு அழுத்தம் தான்.